வணக்கம் தோழர்களே, Anu Ogam ஆராய்ச்சியாளர் பேசுகிறேன். ஆறுபடை வீடு, மறைக்கப்பட்ட முருகன் அறிவியல். மறைக்கப்பட்ட முருகன் அறிவியல். இன்றைக்கு முருகன் திருவிழா முருகன் திருவிழா என்று கொண்டாடுகிறார்கள். வடநாட்டு வட மாநில தேசிய கட்சியான பிஜேபிக்காரர்கள் தமிழர்களை ஏமாற்றுவதற்காக எவ்வளவோ வேடம் போடுகிறார்கள். ஆனால் பல மூட நம்பிக்கைகளை புகுத்தி தமிழர்களின் அறிவியலை மடைமாற்றி ஏமாற்றி வந்ததை இப்போதாவது புரிந்து கொண்டு தெளிவடைய நான் வேண்டிக் கொள்கிறேன். நான் பல்வேறு அறிவியல் பூர்வமான தமிழர்களின் கண்டுபிடிப்புகளை அனுபவித்து ஆராய்ந்து அனுபவித்து சொல்லி வருகின்றேன். உண்மையை தான் நான் சொல்லுகிறேன். இட்டுக்கட்டியோ இல்லை மேம்பா மேம்படுத்தியோ சொல்லவில்லை. என்னுடைய உடல் உடலின் ரசாயன மாற்றங்களை வைத்து அறிவியல் பூர்வமான கண்டுபிடிப்புகளை அறிந்து உங்களுக்கு சொல்லி வருகின்றேன். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். வாங்க விவரம் விவரத்துக்கு போகலாம். முருகக் கடவுள் ஆறுபடை வீடு, ஆறுமுக கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழர் கண்டுபிடித்தது அறிவியல் பூர்வமாக ஆறு விதமான ஐந்து விதமான நிறம், ஆறு விதமான சுவை, எட்டு திக்கு, பத்து திசையும் சூரிய ஒளி, இப்படி என்று பல்வேறு அறிவியல் பூர்வமான வார்த்தைகள் தமிழன் கண்டுபிடித்து அனுபவித்து வருகின்றோம். அதில் முருகன் கண்டுபிடித்த ஒன்று கலக்கும் உடற்பயிற்சியை மடைமாற்றி யோகா என்று ஏமாற்றி மூட நம்பிக்கைகள் புகுத்தி இன்றைக்கு தமிழர்கள் நோய்வாய்ப்பட்டு ஆங்கில மருத்துவத்தை தேடி செல்கிறார்கள். தமிழர்களின் உணவு பழக்கங்களை மறை மறந்துவிட்டார்கள். தமிழர்களின் உடற்பயிற்சியை மறந்துவிட்டார்கள். தற்காப்பு கலையை மறந்துவிட்டார்கள். எல்லாத்தையும் மறந்து ஏதோ கோயிலில் போயிட்டு பூஜை செஞ்சாக்கா எல்லாமே கிடைத்திடும் என்று பொய்யான தகவலை சொல்லி சிலர் ஏமாற்றி வாழ்கிறார்கள்.
அதனை இனி இனியும் ஏமாறாமல் கீழடியில் ஆய்வு செய்வது போல் முருகனின் கோயில்களில் உள்ள சிற்பங்களின் ஆராய்ச்சியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழர்களின் கோவில்களில் பல்வேறு மூலிகை பொருட்களை சிற்பங்களாக வைத்திருக்கிறார்கள் என்று நான் பல பதிவுகளை போட்டிருக்கின்றேன். அதுபோல முருகனின் கோயிலில் உள்ள பாம்பு, மயில், சேவல் இதை மூன்றையும் அறிவியலுக்கு உட்படுத்தி தமிழர்களின் மருத்துவ அறிவியலை மேம்படுத்த நான் அரசுக்கும் முருக கடவுளின் முருக கடவுளின் பக்தர்களுக்கும் வேண்டுகோள் விடுக்கின்றேன். காவடி என்பது கா வடிவத்தில் நம் உடலை தூக்குவது காவடி. இன்றைக்கு கோவிலில் பலியிடக்கூடாது என்று சிலர் சொல்லுகிறார்கள். சில பதிவுகளில் பார்த்திருக்கின்றேன். முருகனின் ஈட்டி வேல் என்பது மிருகத்தை வதை வதம் செய்து காடுகளில் சாப்பிட்டது தான் அந்த வேல் அடி அடையாளம் என்று சொல்கிறார்கள். உண்மைதான். வேல் வேல் மூலமாக ஈட்டி மூலமாக மிருகங்களை கொன்று உண்டிருக்கலாம். அதே சமயம் மயில் ஏறும் முருகன் என்று மூடநம்பிக்கையில் இருக்கிறார்கள். மயில் முருகன் எந்த யாருமே மயில் மீது ஏறி பயணம் செய்ய முடியாது. மயில் மயிலோ மற்ற பறவைகளோ அது வாகனம் வாகனமாக பயன்படுத்த முடியாது. ஜீவன் எருது மேலே வேணும்னால் ஏறி இருக்கலாம். மனிதன் உடம் மனிதன் உடலை கழுதை, எருது, குதிரை போன்றவை சுமக்கும் பலம் உள்ளது. ஆனால் மயில், பெருசாலி போன்றவை ஒரு மனிதனை சுமக்கும் அளவுக்கு பலம் கிடையாது. அதை மூடநம்பிக்கையாக நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். மற்றபடி முருகனின் அறிவியலை நான் என்னுடைய ஸ்டண்ட் நடிகர் சங்கத்தில் உறுப்பினராக இருந்து என்னுடைய உடலை ஆரோக்கியமாக வைத்திருந்த காரணத்தால் ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி செய்து அதிலுடைய ரசாயன மாற்றங்கள் மூலமாக முருகன் கோயிலில் உள்ள பாம்பு, மயில், சேவல், பின்பு காவடி தூக்கும் என்னும் ஒரு வார்த்தை, இப்படி பல்வேறு விவரங்களை நான் ஆராய்ந்து என்னுடைய உடல் மொழியில் முருகனின் அறிவியல்தான் யோகா அப்படி என்று நான் தீர்க்கமாக சொல்கின்றேன், உறுதியாக சொல்கின்றேன். எனவே தமிழர்களின் அகழ்வாராய்வு போல் கோயில்களில் உள்ள சிற்பக்கலைகளில் உள்ள மூலிகைப் பொருட்களையும் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். முருகக்கடலில் உள்ள கடவுள் அருகில் உள்ள பாம்பு, மயில், சேவல் இது மூன்று தான் யோகாவின் அடையாள சின்னங்கள் என்று நான் ஆராய்ந்து சொல்கின்றேன். தமிழர்களாகிய நாம் அனைவரும் இந்த மருத்துவத்தை புரிந்து கொண்டு ஆரோக்கியமாக வாழ்வதற்கு நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். தமிழர்களின் அறிவியலை மூட நம்பிக்கையாக மாற்றி வாழாமல் அறிவியல் பூர்வமாக தெரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.